வணக்கம் நேர்களே. நூற்றி எட்டு அம்மன்கள் வரலாறும் சிறப்பு பூஜை முறைகளிலும் நாம் அடுத்து பார்க்கவிருக்கும் அம்மன் திரு காசி விசாலாட்சி அம்மன். இதனுடைய வரலாறு: இந்த அம்மன் ஆலயம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ளது. விசாலாட்சி என்றால் விசாலமான கண்களை கொண்டவள் என்று பொருள். தன் விசாலமான கண்களால் இவ்வுலகையே அன்புடன் காத்து வருகிறாள். இக்கோவில் ஐம்பத்தொன்னு சக்தி பீடங்கள் ஒன்றாகும். சிறப்பு: பார்வதி அம்மன் கண் விழுந்த இடத்தில் இக்கோவில் உருவானது. ஐந்து தேவர்களையும் ஐந்து தேவிகளையும் கொண்ட ஒரே ஸ்தலம் என்பதால் இக்கோவிலுக்கு பஞ்சலிங்க ஆலயம் என்ற பெயரும் உண்டு. விசாலாட்சி சன்னதியின் நுழைவாயில் மிகவும் சிறியதாகும். கடவுள் முன் மக்கள் அனைவரும் தாழ்ந்தவர்களே என்பதை உணர்த்துவதற்காக இக்கோவில் இவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது. இம்மம்மனை வழிபடுவதற்கு முன் இக்கோவிலின் அருகில் அமைந்துள்ள புனித கங்கையில் நீராடிவிட்டு செல்வது வழக்கம். பரிகாரம்: சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், நவராத்திரி மற்றும் தீபாவளி பண்டிகை இங்கு சிறப்பானதாகும். இந்நாட்களில் கன்னிப்பெண்கள் கங்கை நதியில் நீராடிவிட்டு முறைப்படி விரதமிருந்து இக்கோவிலில் வழிபட்டால் திருமணம் கைகூடும். மற்றும் பக்தர்கள் இங்குள்ள தீர்த்தக்கரையில் தம் முன்னோருக்கு பிதிர்த்தர்ப்பணம் செய்து நேர்த்திக்கடனை செலுத்தலாம். வழித்தடம்: சென்னை, டெல்லி, கல்கத்தா வழியாக செல்லலாம். நன்றி நேர்களே.